ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலே தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 14ஆம் அதிகாரத்திலே 49வது வசனம். நான் தினந்தோறும் உங்கள் நடுவிலே தேவாலயத்தில் உபதேசம் பண்ணி கொண்டிருந்தேன், அப்பொழுது நீங்கள் என்னை பிடிக்கவில்லையே, ஆனாலும் வேத வாக்கியங்கள் நிறைவேற வேண்டியதாய் இருக்கிறது என்றார். நாம் நேற்றைய தினம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கள்ளனைப் போல பிடிக்க வந்தவர்கள் பட்டயங்களையும் தடிகளையும் எடுத்துக்கொண்டு பிடிக்க வந்தார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஏதோ என்னை இப்பொழுது பார்த்தது போல தெரியாதது போல பிடிக்கிறீர்களே, நான் இது நாள் வரையிலும் தினந்தோறும் தேவாலயத்திலே உங்களோடு கூட இருந்தேனே, அப்பொழுது என்னை பிடிக்கவில்லையே என்றார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு முறை தேவாலயத்திலே பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிற போது, தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுப்பான், இல்லை என்றால் அவன் செவி கொடாமல் இருப்பான். அதற்கு யூதர்கள், நீ சமாரியன் என்றும் நீ பிசாசு பிடித்தவன் என்றும் நாங்கள் சொல்வது சரிதானே என்று இயேசுவிடம் கேட்டார்கள். அதற்கு இயேசு, நான் பிசாசு பிடித்தவன் அல்ல, நான் என் பிதாவை கனம் பண்ணுகிறேன், நீங்கள் என்னை கனவீனம் பண்ணுகிறீர்கள் என்று சொன்னார். அதாவது, நான் எனக்கு சுயமாக எனது மகிமையை தேடவில்லை, அதை தேடி நியாயம் தீர்க்கிறவர் ஒருவர் இருக்கிறார் என்றார். மேலும், ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்பொழுது யூதர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இப்பொழுது நாங்கள் நன்றாக அறிகிறோம், நீ பிசாசு பிடித்தவன்தான் என்று. ஆபிரகாமும் தீர்க்கதரிசிகளும் மரித்து போயிருக்கிறார்களே, நீயோ ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் என்றென்றைக்கும் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்கிறாய். எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமிலும் நீ பெரியவனோ? அவர் மரித்து விட்டாரே, தீர்க்கதரிசிகளும் மரித்து விட்டார்களே, நீ எப்படி இப்படி சொல்லுவாய் என்றார்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, என்னை நானே மகிமைப்படுத்தினால் அந்த மகிமை வீணாயிருக்கும். என் பிதா என்னை மகிமைப்படுத்துவார். அவரை உங்கள் தேவன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஆயினும் நீங்கள் அவரை அறியவில்லை. நான் அவரை அறிந்திருக்கிறேன். அவரை அறியேன் என்று சொல்வேனாகில் உங்களைப் போலவே நானும் பொய்யனாயிருப்பேன். அவரை நான் அறிந்து அவருடைய வார்த்தைகளை கை கொண்டிருக்கிறேன். உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான், கண்டு களிகூர்ந்தான் என்றார். அப்பொழுது இவர்கள் அவரை நோக்கி, உனக்கு இன்னும் 50 வயது ஆகவில்லையே, நீ ஆபிரகாமை எப்படி பார்த்திருக்க முடியும் என்றார்கள். அதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்பே நான் உண்டாயிருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்பொழுது அவர் மேல் கல்லெறியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் தேவாலயத்திலே இயேசு அவர்களுக்கு மறைந்து அவர்கள் நடுவிலேயே கடந்து தேவாலயத்தை விட்டு போனார். ஆகவேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்பொழுது சொல்லுகிறார், நான் தேவாலயத்தில் இருக்கும்போது என்னை பிடிக்க முடியவில்லையே, இப்பொழுது உன்னை எப்படி நீங்கள் என்னை பிடிக்க முடிந்தது என்றால், வேத வாக்கியம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக. அந்த வேத வாக்கியம் என்ன என்பதை நாம் நேற்றைய தினத்திலே ஏற்கனவே தியானித்து விட்டோம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யூதாஸ் காரியோத்து கூட இந்த சம்பவத்தை பார்த்ததினால் நாம் காட்டி கொடுக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறைந்து விடுவார், அவரும் தப்பி விடுவார், நமக்கும் 30 வெள்ளிக்காசு கிடைத்துவிடும் என்று எண்ணிதான் இந்த காரியத்தை செய்தான் என்று சொல்வார்கள். ஆனால் இயேசு தேவ சித்தத்தின்படி ஒப்பு கொடுக்கப்படுவதால் யூதாஸ் காரியோத் சாபத்திற்குள்ளாகி அவன் மறைந்து விட்டான். ஆகவே இன்றைக்கு இந்த வசனம் தேவ சித்தம் என்ன என்பதை அறிந்து அதன்படி நாம் நடக்க வேண்டும், அதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதுதான். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் உருக்கம் உடையவரே, நேற்றும் இன்றும் என்று மாறாயிருக்கின்றவரே கர்த்தாவே, இப்பொழுதும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக சத்துருக்களிடம் பிடிபட்டார், கல்வாரி சிலுவையிலே கொலை செய்யப்பட்டார். ஆகவே வேத வாக்கியம் தேவ சித்தம் என்னவோ அதன்படி அறிந்தடக்க நம்மை நாமே ஒப்புக் கொடுக்க வேண்டும். தேவ சித்தத்தின்படியே நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும்.
தேவ வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இதற்காக நாம் நம்மை அர்ப்பணிப்போம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.